இன்று அர்ச்சுனா ராமநாதன் மீது புதிதாக ஐயா சிறுவர்கள் ஒரு வழக்கு போட்டு சொல்லப்படுகிறது. நான் பார் வைத்திருக்கிறேன், ஆதாரத்தை கொண்டு வான்னு வழக்கு போடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் தொடராக அர்ச்சுனா ராமநாதன் மீது அனைத்து கட்சிகளும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் மருத்துவர்களும் சேர்ந்து ஒன்று ஒன்றாக வழக்கு தாக்கல் செய்ய முடியுமாக இருந்தால் ஏன் இதே வெள்ள வேட்டிகளினால் பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களுக்குடைய சார்பில் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்யவில்லை? அது எவராக இருந்தாலும் சரி, அது ஸ்ரீஅண்ணியா இருக்கலாம், செல்வராசா கயேந்திரனா இருக்கலாம், குமார் பொன்னம்பலா இருக்கலாம், செல்வம் அடைக்கலனா இருக்கலாம், ஏன் சார்ல்ஸ் நிர்மலனா இருக்கலாம், சாணக்கியனா இருக்கலாம், விக்னேஸ்வரனா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சுமந்திரனா இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஓட்டு போல அத்தனை தமிழ் மக்களும் ஒரு கேள்வியை எழுப்பு. இந்த மருத்துவமனையில் நடந்தது லஞ்ச ஊழலா இல்லையா? அப்படி லஞ்ச ஊழலாக இருந்தால் ஏன் சத்தியமூர்த்தி கைது செய்யப்படவில்லை? ஏன் பிரணவன் கைது செய்யப்படவில்லை? ஏன் மயூரன் கைது செய்யப்படவில்லை? இவர்களுக்கு எதிராக சுகாதார அமைச்சராக இருக்கிற பத்திரனா, சுகாதார வடமாநில சுகாதார அமைச்சராக இருக்கக்கூடிய கேதீஸ்வரனுக்கு எதிராக ஏன் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை? ஏன் ஒருவர் கூட அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யவில்லை என்ற கேள்வியை எழுப்பு. அர்ச்சுனா ராமநாதன் மீது அடுத்தடுத்து மயூரன், பிரணவன், சத்தியமூர்த்தி, கேதீஸ்வரன் மற்ற ஸ்ரீதரன் மற்றும் ஏனைய உள்ளிட்டவர்கள் அடுத்தடுத்து வழக்கு தாக்கல் செய்ய முடியுமாக இருந்தால் ஏன் இவர்களுக்கு எதிராக இந்த வெள்ள வேட்டிகளால் ஒருவர் கூட வழக்கு தாக்கல் செய்ய முற்படவில்லை?
உள்ளூர் பசும்பால்.
அப்படின்னா கேள், அரசியல் என்றா என்னன்னு கேள். இதுதான் அரசியலா? லஞ்ச ஊழலை வெளிக்கொண்டு வந்தவனை சிறையில் அடைத்து பழி வாங்குவதுதான் அரசியலா? குற்றம் செய்தவர்கள் சுதந்திரமாக வெளியில் உலாவுவதுதான் அரசியலா? அதுதான் ஜனநாயகமா என்கிற கேள்வியை யார் எழுப்ப வேண்டும்? யார் எழுப்ப வேண்டும்? இதுதான் நடக்கிறது இலங்கை தமிழருடைய பகுதியில என்னதான் நடக்கிறது? ஆக மொத்தம் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான களத்தினை நீங்களே தெரிவு செய்து கொள்ளுங்கள். நாங்கள் உறங்கி கிடப்பதால் இங்கு ஏதும் ஆகாது. நாங்கள் கத்திவிட்டு போகலாம். நாங்கள் பேசுகின்ற எங்களது குரல் வலைகள் அடக்கப்படலாம். அதற்கான வேலைகளை எதிரியானவன் திட்டமிட்டே செய்து கொண்டிருக்கின்றான். நாங்கள் மிக பெரும் சங்கிலி தொடரை ஆழ உள்நுழைந்து ஊடுருவி ஆராய்ந்து பார்த்த பொழுது ஒரு விடயம் மட்டும் தெளிவாக தெரிந்தது. மிக பெரும் மாஃபியா நெட்வொர்க் பின்னணியில் இருக்கின்றது. இவர்களை எவ்வாறு முறியடிக்கலாம்? அதற்கு நாங்கள் என்ன செய்யலாம்? இதுதான் கேள்வி. பேசுங்கள். வணக்கம்.
இதுல உங்களுக்கு வந்து இது செய்யலாதோ, வழக்கு தாக்கல் பண்ணலாதோ டாக்டர்?
புரியல, சொல்லுங்க.
என்ன இதுக்கு இந்த எலெக்ஷனுக்கு இது பண்ணலாதோ?
அது எனக்கு தெரியும். ஏன்னா கட்சி அவர் தான் கட்சியினுடைய தலைவர் அர்ச்சுனா ராமநாதன். அவர் தான் என்ன முடிவெடுத்து சொல்லணும். இது தொடர்பாக நானோ அல்லது
நேற்று யார் அந்த இல்ல யூடியூப்ல விட்டுருந்தவ
என்ன பொறுத்தவரை
யா, அந்த அவர் பிள்ளையான் முந்தி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இருக்க அவர் செஞ்சு சேர்ந்து எம்பியா வந்தவரா வந்து யாரோ அதே மாதிரி டாக்டர் ஜெயிலாம் வந்து கூட யாரோ போட்டு.
எனக்கு அது தெரியாது. எனக்கு அது ரூபா கருத்து தெரியாது. அவர் செய்யற புள்ளியனால கொலை செய்த ஒரு புள்ளியனால செய்ய முடியுமாண்டா அர்ச்சுனா ராமநாதன் செய்யலாம், செய்ய முடியும் என்கின்ற விடயம் தான் அதில் காணப்படுது. ஆனால் அதை அவர் செய்வாரா செய்ய மாட்டாரா, ஏன் என்ன செய்ய போறார் என்கின்ற எந்த ஒரு விடயமும் எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த கட்சியினுடைய பேச்சாளரும் அல்ல, அந்த கட்சியினுடைய சில விடயங்களை எடுத்து பேசக்கூடிய ஒருவர் நான் அல்ல. ஆனால் நான் அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகிறேன். ஐயா கூட வந்து பேசுகிறவர் தான் உண்மைதான். அந்த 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 அதாவது இந்த நேரத்துல தான் இல்லாத நேரத்துல இந்த விடயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி ஐயா ஒருவர் அறிமுகப்படுத்திக்கிறார். ஐயா அதுக்கு மயூரன், ஐயா மயூரன் தான் இதுக்கான பதிலை சொல்லணும். வேண்டாம், எனக்கு ஒன்றும் தெரியாது. சில மயூரன் ஐயாவுக்கும் தெரியுமான்றது எனக்கு தெரியாது. அப்ப தனக்கு தான் இல்லாவிட்டால் நாங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒருவராக மயூரன் இருக்கிறார் என்று சொன்னவர்.
இல்லைன்னு.
இல்ல, அது தெரியாது எனக்கு, என்னன்னு தெரியாது. பட் எனக்கு என்ன பொறுத்தவரையில ஒரே ஒரு பதிலாக எனக்கு இது சம்பந்தமா தெரியாது, அது சம்பந்தமா நான் பேசவும் முடியாது. ஏன்னா அதுல நான் ஒரு பேசக்கூடிய ஒருவராக நான் இல்லை, எனக்கு ஒரு விஷயம் தெரியாது, அவ்வளவுதான்.
ஓகே.
அண்ணா வணக்கம், கதைக்கலாமோ?
கதைக்கலாம். வணக்கம், வாங்க.
வணக்கம் அண்ணா. நான் என் பேர் பாலா. வந்து நான் முதல்வருக்காக வந்து கதைக்கிறேன். வந்து நான் லண்டன்ல இருக்கிறேன். நான் குயிக்காக ஒரு மெசேஜ் கொண்டு வந்து நீங்கள் அந்த அர்ச்சனா வேட்புமனு தாக்கல் செய்கிற சம்பந்தமாக நேற்றிலிருந்து கதைத்து கொண்டிருக்கிறீர்கள் வந்து அது சம்பந்தமான எந்த நாலேஜின் படி வந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் வந்து எந்த நாலேஜின் படி வந்து அவர் வேட்புமனு தாக்கல் செய்யலாம். ஆனா வந்து அவர் அதை வந்து ரிக்வெஸ்ட் பண்ண வேணும் வந்து யாருக்கு மூலமண்டா வந்து உங்களுக்கு ஏழுமண்டா வந்து அவரோட போய் ஒரு லோயர் வந்து போய் கதைக்க வேணும். அவர் அந்த லோயருக்குள்ளால வந்து ரிக்வெஸ்ட் பண்ண வேணும் வந்து கோர்ட்ஸ்கிட்ட வந்து அவர் அந்த மோஷன் போட்டு வந்து லோயர் வந்து இந்த நாளைக்கோ திங்கட்கிழமையோ வந்து மோஷன் போட்டு அதுல வந்து அவற்றை அர்ச்சனா, டாக்டர் அர்ச்சனா சம்பந்தமாக அவர் சார்பாக இவர் வந்து அந்த ரிக்வெஸ்ட்டை வந்து ஜட்ஜிட்ட கொடுக்க வந்து கட்டாயம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிடும். அதை அவர் ஜட்ஜ் டிசைட் பண்ணுவார் வந்து அந்த பேப்பர் ஒர்க்கை கொண்டு வந்து இவர்கிட்ட சிறையில வச்சு கையெழுத்து வாங்குறதோ இல்லாட்டி வந்து போலீஸின் பாதுகாப்போட போய் அங்க வேட்பு மனு தாக்கல் செய்து காசை கட்டிட்டு வர்றதோன்றதை அவைகள் டிசைட் பண்ணிவிடும் வந்து. அதே நேரம் வந்து அதுக்குரிய பேப்பர் ஒர்க் வந்து ரெடி பண்ண வேணும். டாக்டர் அர்ச்சனாவோ இல்லாட்டி அவர் சார்ந்தவைகளோ வந்து பேப்பர் ஒர்க் வந்து ரெடி பண்ண வேணும். சரியான முறையில வந்து ஒரு ஒரு எழுத்து கூட மிஸ் பண்ணாமல் அதை ரெடி பண்ண வேணும். அதே நேரம் வந்து அவைகளுக்குரிய எல்லா மெம்பர்ஸையும் வந்து எல்லா கேண்டிடேட்ஸையும் வந்து அவர் எல்லாம் ரெடி பண்ணி ஒழுங்கு செய்ய வேணும் வந்து. அப்ப இதுகளுக்கு ஒரே வழி வந்து வெளியில இருந்து உங்களுக்கு ஏழுமண்டா வந்து ஒரு லோயரை வந்து இமீடியட்லி வந்து டாக்டர் அர்ச்சனாவை வந்து சந்திக்க பண்ண வேணும் வந்து. இது சம்பந்தமாக அவர் என்ன யோசிக்கிறார், அவர் என்ன பிளான்ல இருக்கிறார் என்று இந்த முறையில எலெக்ஷன்ல நிக்கிறாண்டா வந்து ஒரே வழி வந்து அவர் வெளியில வர முதல் இதுகள் செய்கிறாண்டா வந்து லோயருக்குள்ளால வந்து கோர்ட்ஸ்கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்ணணும். அதுதான் ஒரே வழி. அதற்கு நீங்கள் ஒழுங்கு செய்வீங்களா? ஒரு லோயரை முதல் போய் அர்ச்சனாவை சந்திக்க வையுங்க வந்து. அதுக்கு பிறகு வந்து அவர் என்ன யோசிக்கிறார் என்று அந்த லோயருக்குள்ளால தெரிய வரும். வெளியில இருந்து எல்லாரும் கதைச்சு கொண்டு இருந்து பிரயோசனம் இல்லை வந்து. அதுக்குரிய அடுத்த மூவிங்கை வந்து இமீடியட்லி செய்ய வேணும். இது எனக்கு என் அறிவின்படி வந்து இதுதான் சரியாக இருக்க வேண்டி நினைக்கிறேன். நீங்கள் அதுக்குரிய வழிவகையை செய்வீங்களா பெற்று நினைக்கிறேன். Thank you Anna, thank you.
நன்றி
ஓ வணக்கம் அண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அந்த இப்ப கதைச்ச அண்ணா, நீங்கள் அன்னைக்கு அந்த குழப்பம் நடக்க வந்து கதைச்ச அண்ணாவா?
இல்ல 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 இல்ல, நான் உங்களுக்குள்ளே ஒன்றும் இன்வால்வ் இல்லை வந்து. நான் ஆஸ் ஒரு சிவிலியனாக வந்து உங்கள்ட இதுகளை வாட்ச் பண்றேன். நான் வந்து வாட்ச் பண்ணி கொண்டு இருக்கிறேன் நான் வந்து, அவ்வளவுதான் வந்து.
இல்ல, அவ ஏன் கேட்கிறான்னா அன்னைக்கு அந்த கணேஷ் ஐயாவுக்கும் எனக்கும் இடையில ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று நடந்தது.
ஓ, அந்த டைம் சார், அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான்.
அதுக்கு தான் அந்த அக்கா நன்றி நன்றி சொல்லி சொல்றேன். மிக்க நன்றி.
உங்களுக்கு நன்றி சொல்ல காத்து கொண்டிருந்தேன். கிளம்பு மைந்தனுக்குன்னு சொன்னேன் நான்.
ஓ
நன்றி அண்ணா, அன்றைக்கு நீங்க சமநிலையா வந்து கதைச்ச நீங்க.
அந்த டைம் வந்து ஒரு கதைச்சு நான் வந்து. அது எனக்கு உண்மையில வந்து அது கேம் விளங்கையில வந்து அதுக்கு பிறகுதான் அந்த கேம் விளங்கினது.
நன்றி நன்றி.
எனிவே வந்து அந்த டைம்ல ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல வந்து ஒரு நான் யோசிச்சது வந்து உங்களோட களத்தை வந்து பிள்ளையாக அவர் யாரோ மிஸ்யூஸ் பண்ணி சொல்லி சொன்ன அந்த சுச்சுவேஷன்ல தான் அது வந்து நான் கதைச்சு நான் மற்றபடி வந்து வாட்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன் நான், அவ்வளவுதான். இதுதான் வந்து ரைட் வே நினைக்கிறேன் வந்து. நாங்கள் வெளியில இருந்து கதைச்சு கொண்டு இருக்கிறதுல பிரயோசனம் இல்லை வந்து உண்மையில வந்து. நீங்கள் அடுத்த ஸ்டெப்ஸ் மூவ் பண்றதா வந்து லோயர்ஸ் ஒரு ஆளை போய் அது நடக்குதோ நடக்கலையோன்றதை விட லோயர் ஒரு ஆளை வந்து இமீடியட்லி வந்து அவரை போய் மீட் பண்ண சொல்லுங்க. மீட் பண்ண அடுத்த மூவிங் என்னன்னு கேட்க சொல்லுங்க. ஒரே ஒரு மாதிரி வந்து லோயருக்குள்ளால மட்டும்தான் செய்யலாம் வந்து, வேற ஆட்களுக்குள்ளால வந்து செய்யறது சாத்தியப்பாடு இல்லை வந்து.
அதான் உண்மை.
ஏன்னா வந்து யார் போய் கேட்டாலும் வந்து என்ன தடை வந்து லோயருக்குள்ள போய் லோயருக்குள்ளால தான் வந்து மோஷன் போட்டு வந்து அதுக்குரிய அப்ரூவலை வந்து கோர்ட்ல எடுக்கலாம். ஓ, இப்ப யார் போய் கலைச்சாலும் வந்து டாக்டர் அர்ச்சனாவோட யார் ஒரு சிவிலியன் போய் கலைச்சாலும் எந்த டே வந்து அவர் வந்து ஒரு லோயரோட கலைச்சு லோயருக்குள்ளால தான் வந்து மோஷன் போட்டு அதை அந்த ப்ரோசஸை வந்து ஜட்ஜிட்ட கொண்டு போகலாம். அதே நேரம் வந்து ஜட்ஜ் அதை லோயருக்குள்ளால ரிக்வெஸ்ட் பண்ணினா தான் அதுக்குரிய பெர்மிஷனையும் கொடுப்பார் வந்து. கட்டாயம் அவையால் அந்த வேட்புமனு தாக்கல் செய்கிறேன்டா வந்து கட்டாயம் அதுக்குரிய ஒரு பெர்மிஷன் வந்து கொடுப்படும். ஏன்னா வந்து இவர் வந்து குற்றவாளி என்று ப்ரூவ் பண்ணும் வரைக்கும் வந்து இவருக்கு ஏபிள் டு வேட்புமனு ஒரு குற்றவாளி என்றால் மட்டும்தான் வந்து அதுக்குரிய சந்தர்ப்பம் நிராகரிக்கப்படும். இவர் வந்து உண்மையில குற்றவாளி இல்லை, என்ன தடை வந்து ஒரு இவர் ஒரு குற்றவாளி இல்லை என்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் பெறும் என்ன தடை. அப்ப அது வரைக்கும் வந்து பெண்டிங்கில் இருக்கிற யாருக்கும் வந்து இந்த சலுகையை வந்து மறக்க இயலாது. ஒரு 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 இலங்கை பிரஜை என்ற விதத்துல வந்து யாருக்கும் வந்து இந்த சலுகையை வந்து மறக்க இயலாத இந்த கோர்ட்டால. எனவே நீங்கள் வந்து ஒரு லோயரை அனுப்புங்க. அனுப்பி வந்து அவருக்கு லோயருக்குள்ளால வந்து அவர்கிட்ட இதை கேட்டறியுங்க. அறிஞ்சு வேட்புமனு தாக்கல் செய்கிறதானண்டா வந்து அதுக்குரிய ப்ரோசஸை வந்து இமீடியட்லி செய்ய வரும்.
ஓகே அண்ணா, ஓகே, thank you.
இதுக்குரிய அடிப்படை காரணம் என்றா, முழுக்க முழுக்க முழுமுதல் காரணம் என்னென்றால், அவரை வெளியில் விட்டால் தங்களுடைய இருப்புகள் தொலைந்துவிடும், தங்களது இருப்புகள் தகர்ந்துவிடும், தங்களது கனவு கோட்டைகள் காணாமல் போய்விடும், தமது அரசியல் வாழ்வுரிமை என்பது பறிக்கப்பட்டுவிடும். நாங்கள் நிறுவனமாக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதிகளாக மக்கள் மத்தியில் உலா வருவோம். கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக இந்த அரசியல் கட்சியில் ஆட்சி பீடத்தில் ஏறி நாங்கள் அழகு பார்த்துக் கொண்டு எங்களது ஆசைகளை தீர்த்துக் கொண்டிருந்த நாங்கள் என்ன செய்யலாம் என்கின்ற விடயம் தான் இப்ப இருக்கு.
மற்றது நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு டாக்டரை பற்றியான ஒரு அபிப்பிராயத்தை கனவேர் என்னோட இன்றைக்கும் கதை கேட்க கேட்கணும். என்ன மாதிரி சொன்னா, டாக்டர் அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், அது சொன்னார், இது சொன்னார். உண்மையிலே என்னன்னு சொன்னா, டாக்டருக்கு வந்து நாங்கள் டாக்டர் அதாவது அரசியல் என்றது இல்ல, டாக்டர் வந்து படிச்சு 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 கொண்டே இருந்தார் ஒழிய அரசியலின் அனுபவங்கள் இல்ல. அப்ப அவருக்கு வந்து தந்த விஷயங்களை வந்து என்ன இந்த ஊழல்களை வெளிக்கொண்டு வரையலான்ற ரீதியில ஆர்ட கொடுத்து வெளிக்கொண்டு கொண்டு வரன்ற நிலைமையில அந்த ஆள் வந்து என்னத்துல செய்து மீடியாவை நாடிச்சது. மீடியாவை நாடினா நீங்கள் என்ன செய்தீங்க? அப்ப எல்லாரும் தூக்கினீங்க, கொண்டாடினீங்க, தலையில தூக்கி வச்சிருந்தீங்க. தூக்கி வச்சிருக்க அப்ப ஒரு செகண்ட் நான் என்ன செய்யறேன், நாங்கள் வேலையில பார்த்து பார்த்து இல்ல இதெல்லாம் கவனிப்போம்.
மணேஷ் டாக்டர் மெசேஜ் போடுறாரு உள்ள மதிய ஏற்ற சொல்லி.
சரி, அப்ப நீங்கள் செய்ய அந்த ஆளும் பகுடியா, அப்ப டாக்டர் மந்தனர் கொஞ்ச நேரம் தாங்க எனக்கு அந்த ஆளும் உங்களோட நட்பு ரீதியா முஸ்பாத்தி ரீதியா தர கொண்டு போகலாம், எல்லாரும் ஃப்ரெண்டா இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாரோட பகுடி விட்டார், முஸ்பாத்தி விட்டார்.
முள்ள மாதிரி வந்தா வாங்க வேலை.
ஆனால் கடைசியா அவருக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், அவர் தங்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அரசியல்வாதிகளாலே தான் தூக்கப்பட்டு கழிக்கப்படுறேன், வேற வழி இல்ல, அரசியலுக்குள்ள போனா தான் வழி என்ற ரீதியில அரசியலுக்குள்ள வந்தார்.
யாருக்கும் சாமான் வேண்டாங்கிறான்.
அப்ப அந்த ஆள் என்ன செய்யுது, இதுதான் நடந்த பிரச்சனை. அந்த ஆள் வந்து பகுடியா முஸ்பாத்தியா எல்லாரோட சிரிச்சது காய்ச்சது பேசிது. ஆனா அரசியல் என்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள அந்த ஆள் விரைக்க தான் உண்மையிலே அவர் தன்னை தானே வந்து ஒரு செதுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார். எல்லாருமே அவரோட சேர்ந்து கதைச்சு அவரை வந்து ஏன்னா அவருக்கு பின்னுக்கு சொல்லி கொடுக்காம தானே சுயமா கதைச்சது. ஒரு அரசியல்வாதின்னு சொன்னா அவங்களுக்கு பின்னால பல பேர் இருந்து வழி நடத்துவாங்க. ஆனா இது அப்படி இல்லை, தானே கதைச்சு ஒரு ஃப்ரெண்ட்லியா இருந்தவர். இதுதான் ஒரு உண்மை வந்து. அப்ப
சரி, இவ்வளவு பேசுறீங்களே, அர்ச்சுனா ராமநாதன் ஆதரவுக்காக இவ்வளவு பேசுறீங்களே, நீங்க சொல்றத 100% ரைட்டு. இப்ப பாராளுமன்ற தேர்தலில் நீங்க வரப்போறோம்னு முதல்ல முடிவு செய்தீங்க தானே?
ஆனா
பாராளுமன்ற தேர்தலில் முதல்ல நீங்க வருவதற்கு உங்களை நீங்க தயார்படுத்தியிருந்தா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? உங்களோட யார் யார் எந்த தொகுதியில போட்டி போட போறாங்கிறத நீங்க முன்கூட்டியே தெரிவு செய்திருக்கணுமா இல்லையா? எதிரியானவங்க எங்களுக்கு இப்படி செய்யலாம் என்பதை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே வழக்கு இருக்கு.
யாருக்கு சொல்றீங்க?
இப்படி எல்லாம் கொண்டு போய் எதிர்ப்பு போடுறாங்களே, இப்படி எல்லாம் கொண்டு போய் என்ன உழுக்க வைக்க வாய்ப்பு இருக்கு.
யா
அப்படி என்ன நான் சிறைக்குள்ள போனா அதை எப்படி காய் நகர்த்தணும் ஏன் நீங்க ஒரு தெரிவு செய்யாம இருந்தீங்க? அந்த தொலைநோக்கு பார்வையில் உங்களுக்கு இல்லாம இருந்தது.
இல்ல இல்ல இது இல்ல இல்ல உண்மையில அந்த ஆளுக்கு அந்த சீரியஸா வந்து என்ன பிரச்சனை சொன்னா, அந்த ஆளுக்கு இவ்வளவு தூரத்துக்கு வெறுமன்றதோ அந்த அளவு இதோ இல்ல, அந்த அளவு அரசியல் சாணக்கியம்ன்றதோ அவர்
ஐயா இங்க வாங்க, பாராளுமன்ற ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. உங்களுக்கு தெரியுது, தொடரா இழுக்கிறான்னு வேலையை வச்சு அடிக்கிறாங்க, இவ்வளவு காலம் ஜனாதிபதி தேர்தலை விட்டா இவ்வளவு பிரச்சனை இருக்குது, வழக்குக்கு மேல இவ்வளவு வழக்குகள் வருது. நீங்கள் வெளியில சொல்ல முடியாம இருந்தால், நீதிமன்ற தீர்ப்பு சொல்ல முடியாம இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் இந்த கேஸ் இப்படி போகுது, இத்தனை வழக்குகள் வருது, ஒருவேளை எதிர்ப்பு கூறுறாங்க, இவங்க கூறலாம் சரியா வருதுண்டா பாராளுமன்ற தேர்தலை இறங்கணும் முன்கூட்டியே நீங்க அறிவிச்ச உங்களுக்கு ஏன் உங்களுக்கு ஒரு அணியை தயார்படுத்த முடியாம போனது?
யா அதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்ன மைந்தனா இல்ல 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 அவர் எல்லாம் தயார்படுத்திட்டார் மைந்தனா.
ஏன் இந்த திட்டம் இல்லாம போனது? ஏன் இந்த திட்டம் இல்லாம இருந்தீங்க? ஒரு நிமிஷம் என்ன, ஆனா என்னண்டா பிரச்சனை என்னன்னு சொன்னா வந்து எல்லாரும் வந்து என்னன்னு சொன்னா, நீங்கள் வந்து அர்ச்சுனா ராமநாதன் மீது வந்து எல்லாரும் அவதூறத்தான் பரப்பினீங்க.
யா
எதிராக கருத்து வைக்கிற ஒருத்தன் வந்து இந்த கேள்வி யாராவது கேட்டீங்களா? அப்ப இதை கேட்டிருந்தா அவரை என்ன விழிச்சிருப்பாரா இல்லையா?
நிச்சயமா நிச்சயம். இதை நாங்கள் தான் அவர்ட்ட அரசியல், நாங்கள் தான் அரசியல். நாங்களோட கதை கேட்க பாருங்க, கடைசி நேரத்துல எல்லாம் போறதுக்கு 2 நாளைக்கு முதல்ல நாங்கள் சொல்ற ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொண்டே இருந்தார், ஒவ்வொன்றையும் செவி மடுத்து கேட்டுக்கொண்டிருந்தார். இப்ப நாங்கள் இதுக்கு ஆசைப்படுற என்னன்னு சொன்னா, எவன் ஒரு கோபக்காரனா இருக்கிறானோ அவன்ல தான் உலகத்தை உண்மையான உண்மை இருக்கு.
அவர் என்ன பிரச்சனை சொன்னா அவர்கிட்ட கோபம் தான் எங்களுக்கு ஒரு சாதகம். என்றால் அவருக்கு நேர்மை கோபம் தான் பெருதொழிய மிக மிக நேர்மையான ஒரு மனுஷன், மிக நேர்மையான ஒரு உத்தமனான ஒரு மனுஷன். அந்த நாங்கள் கையை இப்ப விட்டோமோ எங்களுக்கு கடைசியா நாங்க எங்களுக்கு உலகெல்லாம் போராடின எந்த ஒரு வரலாறும் இல்லாம எங்களுக்கு ஒரு ஒரு என்ன கோட்பாடும் இல்லாம ஒன்றுமே இல்லாம அவங்க ஒரு நாட்டுக்குள்ளேயே நாங்கள் சமாதானமா இருக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு ஒரே ஆக்க போறாங்க.
சரி ஐயா, சரி ஐயா, நீங்க சொல்றது சரி ஐயா. இப்ப என்னன்னா இன்றைக்கு எனக்கு வந்த போன்ல இன்றைக்கு ஒரு சமீப நாட்கள் எனக்கு வர்ற போன்ல தான் கேட்கப்பட்ட கேள்வி.
இதை வழிபாடு படுத்தணும்.
அண்ணா உங்களோட ஒரு கேள்வி, நீங்க அர்ஜுனா கண்ண மூடி கொண்டு ஆதரிக்கிறீங்க, அர்ஜுனா குத்துக்கறா மாட்டிக்கிற போதெல்லாம் பாஞ்சு பாஞ்சு அவர் ஏற்ற மாதிரி அடிச்சீங்க. நீங்க தான் பாய் சொல்லுவாங்க, இப்ப பாய் சொல்லுவாங்க. என்ன பாண்டு கேட்டா அது கேட்கிற கேள்வி. அண்ணா மயூர் அண்ணா அவர் அறிவிச்சவர், கௌசல்யா ஒரு டாக்டர் யாரு சட்டத்தரணி அறிவிச்சவர், பெண் போராளின்னு சொல்லி ஒரு போராளியா வந்து வேட்பாளர் அறிவிச்சவர், வேற இன்னும் ஒரு அறிவிச்சவர், 4 பேர் இருக்கணும். அந்த 4 பேர்ல சரி 3 பேர் என்றாலும் ஏன் இதுவரைக்கும் தாங்க சுயமா போய் வேட்புமனு தாக்கல் செய்யல?
ரைட், சரியான கேள்வி.
ஏன் செய்ய வரையில?
Hi, Born. This is your captain speaking. Welcome aboard Sri Lankan Airlines.
ஏதாவது ஒரு தகவல் இருக்கா உங்கள்ட்ட?
வணக்கம் வணக்கம். தகவல் என்று இப்போ ஒன்றும் இல்லை. என்ன இந்த வழக்கு சம்பந்தமாக கதைக்காம இருந்தாலே பெரிய விஷயம் தான் அது.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தலைவர், வாங்க.
மைந்தன் என்ன
வளமை காற்றும் புயலும் தான் அடிக்குது.
காட்டும் புயலும் தான், கலங்க தேவை இல்லை.
அப்படி காற்று காற்றும் புயலும் அடிக்குது.
எஸ் எஸ் எஸ், நான் நேற்று ஒன்று போட்டோ தான் பாத்துறீங்களா யூடியூப்ல ஒன்று செய்து
ஓ நல்லா இருக்கு.
இப்படி ஒவ்வொரு தரம் செய்தா இதான் இதுல வேற இல்ல. 200 மேல ஆதரவாளர் எவ்வளவு பேர் கூட தங்களை தாங்களே செய்து உள்ளான் தானே. ஒன்றும் இப்படி செய்து செய்து போட்டு கொண்டு வந்தா ஒரு விழிப்புணர்வு வெறும் வெறும் ஒரு இடவேளைக்கு இதை செய்யலாம்.
அதான் தளபதி எனக்கு பாட்டெல்லாம் போட்டுட்டு எனக்கு அப்புறம் நான் இதை தளபதி சும்மா அடிச்சு விட்டு நான் கொண்டே இந்த டிக்டாக் பக்கத்துல முதலாவது முகப்பு பக்கத்துல சரி போய் மெனக்கட்டை எல்லாம் உள்ள செய்தாரான்னு போட ஒன்று போட்டேன். போட்ட ஒரு 6 மத்தியத்துல எனக்கு வந்திருக்குது.
என்ன
ஐயா ராசா தூக்குங்க ஐயா தூக்குங்க.
என்ன போட்ட நீங்க?
அதை நான் சொல்ல விரும்பல. ஒரு ரெண்டு நீங்களும் உங்களை மாதிரி தான் சின்ன ஒரு விஷயத்தை பொறுத்தவரை ஒரு 30 செகண்டுக்குள்ளதான் வரும்.
அது என்ன பிரச்சனைடா, நீங்க செய்தா எல்லாம் வழி இதா இருக்கு.
அதுக்கே போய்
இப்ப நாளைக்கு ஒரு விஷயம் ஒன்று பாருங்க, நாளைக்கு ஒன்று போட்டு செய்து போட்டு போட்டு ஒரு யூடியூப்ல பாருங்க. நான் எங்கட தனிப்பட்ட அபிப்பிராயங்கள், நாங்கள் அவைண்ட இதுகளுக்குள்ள தலையிடுறதோ இல்லையோ வந்து நாங்கள் எங்க டாக்டருக்கு எவ்வளவு நல்லதை செய்வோமோ, எவ்வளவு தூரத்துக்கு அவரை நிலைநிறுத்தி நாங்கள் எங்கட உரிமையில அவர் மூலமா பெறுவோமோ அதை நாங்கள் செய்து தான் இருக்கோம்.
அப்படி இல்ல. என்னது கணிப்பில அர்ச்சுனா ராமநாதன் சிறையில் அடிக்காம உங்களை வெளியில விட்டிருந்தா, நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு வரேன், ஆரம்பத்தில இருந்து சொல்லிக்கொண்டு வரேன். இந்த பாராளுமன்ற தேர்தல அர்ச்சுனா ராமநாதன் விட்டா ரெண்டுல இருந்து 5 ஆசனம் வரைக்கும் போகும்.
100% கட்டாயம் போகும், 100% கட்டாயம் போகும்.
ரெண்டுல இருந்து 5 ஆசனம் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
என்னன்னு சொன்னா மைந்தண்ண, என்னன்னு சொன்னா இவியல் எதிர்பார்க்கிற மாதிரி அங்க இப்ப எல்லாம் கொஞ்ச நாளா அந்த ஆளுக்கு மழுங்கி கொண்டிருந்த சில புரிந்துணர்வுகள் இல்லாத ஆட்கள் வந்து இப்ப பழையபடி டாக்டர்ல அனுதாப அலைன்றது வீசிக்கொண்டே இருக்குது. அது ஒரு பிரச்சனையும் இல்லை, இன்னும் கூடிக்கொண்டே இருக்கு. இப்ப வருத்தாக்கள் எல்லாம் வந்து இப்ப முதல் பாருங்க, யார் என்ன இதாண்டி எல்லாருக்கும் இப்ப ஒரு பாசம் உணர்வுன்றது வந்து கொண்டு இருக்குது.
ஏன் சொல்லுங்க பாப்போம், திருப்ப கொண்டு போய் இந்த சிறைக்க போடாம விட்டுருந்தா ஒரு வேலை வரக்கூடிய மார்க்கெட் கீழே இறங்கிட்டு போயிருக்கும்.
ரைட்.
அது சும்மா விட்டுருக்கலாம் பேசாம, சனத்துல ஆதரவு குறைஞ்சிட்டு போகுதுன்னு. திருப்ப கொண்டு போய் என்ன செஞ்சு விட்டாங்கன்னா ஜெயிலுக்கு போட்டு விட்ட உடனே சனம் ஐயா
நாளைக்கு நான் யூடியூப்ல முழு பிரச்சனையை நான் சொல்ல போறேன். இவியல் அதாவது இதே இந்த தனிப்பட்ட பிரச்சனை. இவியல் ஏன் அடைச்சு நேற்று கதைச்சதுதான் பின்னேற கதைச்சா ஏன் அடைச்சு வச்சிருக்கணும், இதை மக்கள் வந்து புரியணும். இப்ப என்ன ஒரு பட்டி ஒன்று வழி விட்டுருக்காங்க பார்க்கல, எத்தனை பேர் வரி விலக்கு பெற்றிருக்கிறவன் எங்க தமிழ் எம்பி மேல முழு பேரும் வந்துட்டீங்க. அதுக்குள்ள எவ்வளவு எவ்வளவு காசு, எவ்வளவு வரி விலக்கு, என்னென்ன வாகனம் எடுத்தேன்
அது சில பேர்ட்ட சொத்து மதிப்பு வந்திருக்காம எவ்வளவு சொல்லிவிடும்.
எல்லாம் இல்ல இதுல உங்களை போட்டு விடுறான்னு பாருங்க. வந்து அந்த ஆறாம் காருக்கு எவ்வளவு காசு செய்தாண்டே நான் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில நிக்கிறார்.
ஆனா இது அந்த பார் லைசன்ஸ் எடுத்த டிசைன் வழி விடல என்ன?
ஏன் வழி விட்டாச்சு. நான் உங்களுக்கு வைந்தனை போட்டு விடுறேன். சொத்து விவரம் இல்ல, காருக்கு டாக்ஸ் கட்டாம எடுத்தோன்னு சொல்லி ஒரு தரம் 33 லட்சம் 34 லட்சம் கட்டி.
ஆனா அதான் வந்து இல்ல இல்ல மற்ற இது வேற இல்ல, பார் லைசன்ஸ் புதன்கிழமை வாரான்னு கூட விட இல்ல.
இல்ல அது வேற. இப்ப ஒன்னொன்னா தானே வருது. இப்ப தானே கோமணங்கள் காட்டுப்படுது. நல்லா மாட்டுவீனம் அங்களுக்கு ஐயாக்கு நல்ல பொறுமதி உதுவால் செய்ய செய்ய செய்யத்தான் அர்ஜுனாண்ட ஒரு தேவைன்றது வேறு. அந்த ஒரு முற்கோவக்காரன் அவ்வளவு. ஆனா 100க்கு 100% நேர்மையான மனுஷன். அந்த நாங்க கொண்டு வராதான் எங்கட வேலை. நான் நேற்று கதைச்சதான் நாளைக்கு நான் சீரியஸா சொல்லி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்யணும். சனமெல்லாம் அனுரா அனுரான்னு விட்டுட்டு ஓடிச்சுகள் என்று சொன்னால், அனுராக்கு பின்னால விட்டுட்டு பாஞ்சேன்னு சொன்னா நாங்கள் பூஜ்ஜியத்துக்குள்ள தள்ளப்படுவோம். அதுக்கு நான் இடம் கொடுக்கல. நாளைக்கு நான் ஒரு விளக்கமா வீடியோ ஒன்று விடுறதுக்கு இருக்கு. அம்மா விட
இப்ப சொல்லி விடுங்க, அதை நானும் ரெக்கார்ட் பண்ணி போட்டு விடுறேன்.
இல்ல, நாங்க நேற்று போய் நேற்று இரவு கதைச்சதான மைந்தனா. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நாங்கள் இப்ப வந்து டாக்டரை நாங்கள் விட்டுட்டு வியல்ந்த கதையை கேட்டுட்டு எல்லா சனமும் வந்து எல்லாத்தையும் நல்ல மாதிரி எல்லாரையும் கிழிச்சு தொங்க விடுறக்குரிய காரணம் சொன்னா தமிழாக்கள்ல தமிழ் எம்பி மேல வெறுப்பை காட்டுறாங்க. அதே சமயத்துல டாக்டரையும் வெளியே விடாம உள்ளே ஆக்கி போட்டு இவேண்ட பிரச்சாரத்தின் மூலமாக வந்து எல்லா சனத்தையும் ஒன்று திரட்டி தாங்கள் போட்டு எடுக்கிறதுக்கு அலுவல் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இது ஒரு அலுவல். ரெண்டாவது டாக்டரை வந்து எல்லாம் முடி அண்ணா கொஞ்சம் குழப்பாங்க. ரெண்டாவது வந்து டாக்டர் எல்லாம் முடிய விட்டுட்டு டாக்டரை விட்டா டாக்டர் வேற ஒரு இடம் போய் கொள்ள மாட்டார், தங்கள்கிட்ட தான் பெறுவார், தங்களுக்கு தான் பிரச்சாரம் செய்வீனம். ரெண்டா அந்த குறுகிய மனலியால விட்டா இவர் வேற வழியில செய்யறதுக்கு நிற்கிறீர்கள். மற்ற தமிழாக்கள் ஒன்றா யோசிச்சு கொள்ளுங்க. அனுரா வந்தான்னு சொன்னா நேரடியா வந்து அனுராக்கே நீங்க போட்ட போட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரே நாட்டுக்குள்ள ஒரே தீர்வு வந்து வாழ்ற ஒரு திட்டத்துக்குள்ள தள்ளப்படுவோம். எங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. எம்பி மார் முழுக்க இப்ப தமிழாக்களுக்கு சப்போர்ட் இல்ல. இப்ப சோ எங்களுக்கு தான் இந்த ஆளும் அரசாங்கத்துக்கு எல்லா மக்களும் ஒன்றா நிக்கணும். இதுக்குள்ளே இனவாதத்தை புடிக்கிறீர்கள் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாங்க. இதுதான் நடக்க போகுது. அதுக்கு நாங்கள் எல்லாம் துணை போட்டு கடைசியா அவங்களோட மாவீரற்ற கனவுகளும் இல்ல, அவங்களோட நினைவுகளும் இல்ல, ஒன்றும் இல்லாம ஆக்கி போட்டு இருக்க போறோம். அதை எல்லா ஜனமும் புரிஞ்சு கொள்ளணும். அதை எவ்வளவு பேர் புரிஞ்சு கொள்ளணும்ன்றா எனக்கு தெரியல. இதுதான் உண்மை. இப்ப இதுக்கு வந்து நீங்க ஆசைப்பட்டீங்களோ ஒவ்வொன்றுக்கும் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அனுரா சார் அது செய்யறாரு இது செய்யறாரு கிளிக்கிறாரு போட்டு விட்டீங்கன்னு சொன்னா அவன் பிளான் பண்ணி போட்டு போட்டு வச்சிருக்கிறான். எங்களுக்கு ஒன்றும் வராது. அதான் யோசிங்கன்னு சொன்னா சரி. அதுக்கு எப்படியோ நாங்கள் ஒரு ஆக்களை இறக்கி ஆகணும். இறக்க இல்லைன்னு சொன்னோம்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் ஒன்றில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ அவங்க விடுறா வேட்டிகளுக்கு போடணும், இல்லைன்னா அனுராக்கு போடணும். வேறு என்ன செய்யறது? மக்களுக்கு வழியும் இல்லை. அப்ப நீங்கள் இந்த அதுக்கு தான் நான் நேற்று சொல்லாம வந்து வேற வழி இல்லை. நாங்கள் அவன் கதையை டாக்டர்கிட்ட ஒரு ஆளை விட்டு கேட்டுட்டு இறக்கணும். பொது இதா வந்து நாங்கள் செய்யணும். சுயேட்சையா வந்து இறக்கி நாங்கள் கேட்டோம்னா தான் வழி. கேட்டா குறைஞ்சது 6ல இருந்து 7ல சில இத்தனை வாசனம் கிடைக்குதோ தெரியாது, நியாயமா கிடைக்கும். ஜனங்களுக்கு இப்ப வெறுப்புல இருக்கு வேண்டும். பட்டியல்கள் வேற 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 வெறுப்புல இருக்கு. அப்ப கூட அந்த பட்டியலை காண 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 சனம் வெறுப்புல இருந்தா எங்க போறது? அப்ப அனுரா நிக்கிறது தன்னோட தான் எல்லாம் பெற போயிடும். சோ டாக்டருக்கு வழியில என்னட்ட வருவார், நாங்கள் வச்சு முழு இல்லாம நிக்கணும்.
அந்த சேட்டைக்கு நாங்கள் இடம் கொடுக்க கூடாது. அன்ரா செய்கிறது மிக நல்லம், துறம், மிக அற்புதம், இதுல மாற்று கருத்துக்கே இல்ல. ஆனா எனக்கு படிப்பிச்ச ஆசிரியர் எல்லாம் செய்து என்ன வேலை எடுத்து தந்துட்டாக்காண்டி என்ன காணி பூமியில எல்லாம் எழுதி வீடு எல்லாம் கொடுத்துட்டு போட்டு நான் நின்று பிச்சை எடுக்க இயலாது. ரைட்? எங்களுக்கு என்று சொல்லி ஒரு இது வேணும். அப்ப நீங்க உங்களோட கொள்கைகளை நீங்கள் எடுக்கணும். எங்களுக்கு என்று சொல்லி ஒரு சுதந்திரம் வேணும் என்று சொன்னா, நீங்கள் உங்களுக்கு என்று வேட்பாளர்களை நீங்க நியமிக்க இல்லை என்று சொன்னால் அவங்க புத்தியா கையாளுறாங்க. எங்களை இப்ப மட்டம் தட்டுறாங்க. நேற்று வந்து அவ சொன்னா அவக்கு லூஸ்ன்ற மாதிரியும் இதன்ற மாதிரியும் தலை குத்து கிடக்கட்டும்னு சொல்லி ஏன் இப்படி எங்களை பே காட்டுற அளவுக்கு இதுக்குள்ள வந்து செய்யணும் என்று சொன்னால் அவன் திட்டம் எல்லாம் இதுதான். மற்ற இதெல்லாம் ஒரு சிவில் கோர்ட்ல நடக்கிற ஒரு விஷயம். ஒரு ஆளுக்கு பேசுறது இந்த குற்றம் எல்லாம் கிரிமினல் குற்றமா இல்லையே? வெட்டினாரா, கொத்தினாரா, கத்தி எடுத்தாரா, கொலை மிரட்டல் செய்து விட்டு போனாரா இல்லையே? அவரை தள்ளி விழுத்தின டாக்டர் இன்றைக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறான், போன் பறிச்சவன் காசு பறிச்சவன் உள்ளுக்குள்ள இருக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான். அந்த ஒரு நிரபராதி இன்றைக்கு உள்ளுக்குள்ள நிக்குது, வெளியில நிக்குது. உள்ளுக்குள்ள போயிருந்து ரெண்டு தான் ஒன்று நிக்கிறேன். ஒரு தரம் இல்ல, ரெண்டு தரம் திருப்பி போடுறீங்க. காரணம் என்ன? என்ன வெறுப்பு, என்ன வெறுப்பு நான் சொல்ல மாட்டேன், சாரி, அதை நான் சொல்லல. இந்த இது என்ன டாக்டரை வச்சு பாட காய ஆடிக்கொண்டு இருக்கிறான். இதுக்கு நாங்கள் விடுற அளவுக்கு இருக்கக்கூடாது. இதைத்தான் மைந்தானே ஒரு திருப்ப திருப்ப ஆக்கள் இருக்க விளங்கப்படுத்தணும், ஒரு விழிப்புணர்வா கொண்டு வரணும். இப்படியே நாங்கள் என்னத்தை கதைக்கிறேன் என்னத்தை கதைக்கிறேன்னு விட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா ஒன்றும் செய்யலாது.
எத்தனை திறமை?